வணக்கம். சமீபத்தில் ஒருத்தர் வந்து கேட்டார் என் கவுன்சிலிங் போது, என்னென்னா என்னால் யாரையுமே நம்ப முடியல, யாரை பார்த்தாலும் எனக்கு ஒரு சந்தேகம் வருது அப்படின்னாரு. காரணம் என்னென்னா, அவருடைய வாழ்க்கையில் பல பேர்கிட்ட ஏமாந்துருக்கார், பணம் கொடுத்து ஏமாந்துருக்காரு, சில உறவுகளில் ஏமாற்றம், இவரை பற்றி போய் தப்பாக பேசியிருக்காங்க, சில பேர்கிட்ட அவர் சொன்ன சில விஷயங்களை கொண்டு போய் பல பேர்கிட்ட சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி பல இன்சிடென்ட்ஸ் எல்லாம் சொன்னார். இது மாதிரிலாம் எனக்கு என்னோட குடும்பத்தில் நண்பர்கள் சர்க்கிள்லாம் நடந்திருக்கு. என்கிட்ட நல்லா பழகிய நான் எவ்வளோ உதவி செஞ்சவங்கெல்லாம் அந்தண்ட போய் என்னை பற்றியெல்லாம் தப்பாக பேசியிருக்காங்க. அது திரும்ப என் காதுக்கு வரும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ வந்து என்னுடைய மனநிலை எப்படின்னா, யாரோடையும் பேச பிடிக்கல, யாரையும் நம்ப முடியல அப்படின்னு ரொம்ப வருத்தமாக சொன்னார். இந்த மாதிரி மனநிலையோடையே நான் வாழணுமான்னு கேட்டார். அப்போதான் நான் என்ன சொன்னேன்னா, சில சமயங்களில் அந்த நம்பிக்கை நம்ம மனசுலேருந்து போயிடுது. அது வந்து வாஸ்தவமான விஷயம். ஏன்னா அந்த அளவுக்கு மனிதர்கள் இன்னைக்கு ஒரு பேராசையோட இருக்காங்க. ஒரு விஷயம், ஒரு பணமே நீங்கள் உதவி பண்ணீங்கன்னா திரும்ப வரதில்லை. அதே மாதிரி சில விஷயங்கள் சொன்னால் அதை கொண்டு போய் யார்கிட்டயா சொல்றது, இதெல்லாம் இன்னைக்கு நிறைய நம்ம பார்க்குறோம். நான் நிறைய பார்க்குறேன், கவுன்சிலிங்கில் நிறைய பேர் சொல்றது அந்த மாதிரி விஷயங்களால எவ்வளோ அவங்க வாழ்க்கையில கஷ்டங்கள் வருதுன்னு எல்லாம் சொல்றாங்க. அதனால நம்ம மனிதர்களை நம்புவது சிரமமாக தான் இருக்கு. பட் அதே சமயம் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, அந்த நம்பிக்கையே இல்லாமல் நம்ம பழகும் போது நமக்கு இன்னும் ரொம்ப சிரமமாக தான் இருக்கும். ஸோ அந்தந்த சூழ்நிலையில ஜாகிரதையாகவும் இருக்கணும், அதே சமயம் நம்பிக்கையோடவும் நம்ம பழகி தான் பார்க்கணும். இதில் வந்து அந்த உள்ளுணர்வை தான் நம்ம நம்பணும். இதில் ஒரு ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் ரூல்னு எதுவுமே சொல்ல முடியாது. உங்கள் உள்ளுணர்வு சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க.